கோபிலேருந்து நாங்கள் ஒரு 3 வண்டியில் வந்து பொன்னி valanadu நோக்கி அப்படியே கிளம்புனோம். சரின்னு சொல்லிட்டு வண்டி போயிட்டே இருந்தது. கரூர்லாம் தாண்டி போயிட்டுருக்கிறப்ப மக்கள் வந்து டீ சாப்பிட்ணும் அப்படின்னாங்க. இந்த mayanur செல்லாண்டியம்மன் கோயில் வந்து 6 மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இடையில டீக்கெலாம் நிறுத்தினா லேட் ஆயிரும் அப்படின்னாங்க. சில பேரால் வந்து டீ சாப்பிடாம இருக்க முடியல. அப்பயும் ஒரு கடையில் வந்து டீக்காக நிறுத்தினோம். என்ன பண்ணாங்க, கோயில் 6 மணிக்கெலாம் நட சாத்திடுவாங்க, கண்டிப்பாக கிளம்பிடலாம் அப்படின்னாங்க. சரி டீ சாப்பிட்றத வந்து கேன்சல் பண்ணிவிட்டு சரின்னு சொல்லிவிட்டு அப்படியே நாங்கள் போனோம். சரி இந்த mayanur செல்லாண்டியம்மன் கோயிலுக்கு தான் போயிட்டு வேன்லேருந்து எல்லோரும் 3 பேர் எல்லாம் 3 வண்டியிலேருந்து இறங்கி சாமியெல்லாம் கும்பிட்டோம். சரி இவங்க என்ன ஒரு ஐடியா பண்ணாங்க அப்படின்னா, நமக்கு தான் சமைக்க வந்து சாமான் கொண்டு போயிருக்கோம்ல அப்படின்ட்டு அங்கேயே வந்து என்ன பண்ணிட்டோம், கோயில் வளாகத்திலே வந்து ஒரு படுதாலாம் அப்படி விரித்து போட்டு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து டீ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா 3 வண்டியில் வந்து நிறைய பேர் போகிறோம், அத்தனை பேர்த்துக்கு வந்து டீ கடையில் போய் சாப்பிட்டா கட்டுப்படி ஆகாது, நல்லாவும் இருக்காது. ஒரு ஐடியா பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த mayanur செல்லாண்டியம்மன் கோயில்கிட்டே வந்து ஒரு படுதாலாம் விரித்து அங்கேயே வந்து வெள்ளரிக்காயெலாம் விற்றாங்க. சாப்பிட்டுட்டு டக்குன்னு டீ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா தண்ணியில் வந்து இஞ்சி ஏலக்காயெலாம் நசுக்கி போட்டு டீ தூளை போட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விட்டு நல்ல வேளை டீ டம்ளர்லாம் நிறையா கொண்டு வந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு கூட்டத்துக்கு வந்து டீ டம்ளரில் வந்து எல்லாருக்கும் ஊற்றி யாரோ ஒருத்தர் வந்து வந்து பார்த்திங்கன்னா வடையும் கொண்டாந்துருந்தாங்க. அந்த டீ டைமுக்கு பார்த்திங்கன்னா வடையும் ப்ளஸ்ஸு வந்து அந்த இஞ்சி ஏலக்காய் டீயும் கொடுத்தாங்க. அப்பா அந்த கோயில் வளாகத்தில் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் ஓப்பன் பிளேஸில் இந்த மாதிரி இஞ்சி ஏலக்காய் டீ வச்சு குடிக்கிறது வந்து அது சுகமாக இருந்தது. இது மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு கேங்காக போகிறப்ப இந்த மாதிரி ஒரு ஸ்டவ்லாம் கொண்டு போனப்போ ஒரு ஓப்பன் பிளேஸில் கிரவுண்டில் இந்த மாதிரி ஒரு கோயில் வளாகத்தில் வந்து இஞ்சி ஏலக்காய் டீ வச்சு குடிச்சு பாருங்கள், அது டேஸ்ட்டு வேறு லெவல். பத்தாவதுக்கு வர கூடவே வந்து வடையெல்லாம் கொண்டாந்து கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்போ தான் வந்து மக்களுக்கெல்லாம் ஒரு மனசு திருப்தியாச்சு. ஹோட்டலில் போய் கூட டீ குடிச்சிருந்தா இவ்வளோ திருப்தி இருக்காது. இந்த மாதிரி ஒரு கோயில் வளாகத்தில் ஓப்பன் பிளேஸில் டீ வச்சு குடித்தது வந்து மனசு திருப்தியாச்சு. சரின்ட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம்.